அப்போது என்னென்னா, தென்பகுதியுடைய முக்கியமான சிக்கல் என்னென்னா, தொழில்வளம் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை. பாதி ஊரில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோவில்னு ஃபுல்லாக பொழைக்கிறதுக்கு சென்னை, பம்பாயின்னு போகிறான். அங்கேருந்து இங்கே வந்து பொழைச்சிட்டு இங்கே சம்பாதிச்சுட்டு காசு எடுத்துகிட்டு ஊருக்கு போனோன்னா நான் ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை ஏ எங்க தெரியுமா அப்படின்னுக்கான். இங்கே வந்து பேப்பர் பொறுக்கிட்டு இருப்பான், இல்லை இரும்பு கடை ஏதாவது வச்சுருப்பான், இல்லை வந்து ஏதாவது வந்து ஏதாவது கம்பெனியில் டிரைவராக வேலை பார்த்துருப்பான், ஏதோ ஒரு வேலை வந்து இந்த வேலை பார்ப்பான். ஊருக்கு போயாச்சுன்னா அந்த அதை mariselvaraj கூட சொன்னான், இங்கே வந்து ஒரு ஜனநாயகம் இருக்குல்ல, சென்னை ஒரு சமத்துவம் இருக்குல்ல, இந்த சமத்துவத்தை தானே அந்த கிராமங்களில் போதிக்கணும்.
ம்.
ஆனால் இங்கேருந்து ஊர்லேருந்து வர்றவன் வந்து அந்த இந்த சமத்துவத்தில் வாழ்கிறான், இதை மகிழ்ச்சியாக இருக்கான்.
ஆனால் அங்கே போய் திரும்பி பழையபடி மாறிடுறேன்.
பழையபடி இவன் அங்கே அதுக்கு மாறுறான், அதுக்கு வந்து தூண்டி விடுற வேலையும் செய்கிறான். இவனுக்கு கொஞ்சம் காசு பணம் புழங்குது இல்லை, அப்போ அங்கே போய் அதை வந்து குத்தி விடுற வேலையும் செய்கிறான்.
ஓகே ஓகே.
அந்த புத்தி இருக்குது. அப்போ என்னென்னா, சென்னை, மும்பை மாதிரியான நகரங்கள் ஒரு சமத்துவத்தை போதிக்குது. இங்கே வந்து எந்த நாய் போனால் விழுந்தாலும் சரி, போரூர் மயானத்தில் அஞ்சு மணிக்கு எரிக்குன்னா அதுதான், நீ யாராவது என்ன ஆகுது எதாரு போனோம்னா அவ்வளோதான் போனோம்.
ம்.
அஞ்சு மணிக்கு எரித்து சாம்பலை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கையில் கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. அங்கே பேச முடியாது. ஆனால் இதே இங்கே சென்னையில் பொத்திக்கிட்டு பணத்தை எரிச்சிட்டு போகிறப்ப ஊருக்கு போனால் எங்களுக்கு தனி சுடுகாடு, இந்த இவங்களுக்கு தனி சுடுகாடுன்னு அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரியான சிக்கல் வந்து இருக்குது.
இந்த.
தென்